எட்டெழுத்து பெருமாள் தருமபதி கோசாலையில் ஸ்ரீஜெயந்தி விழா கோலாகலமாக ஆரம்பம். கோசாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அபிஷேகம், திரளான பக்தர்கள் தரிசனம். இன்று நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளத்தில் உள்ள எட்டெழுத்து பெருமாள் தர்மபதி கோசாலையில் அமைந்துள்ள கோபாலகிருஷ்ணர் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு ஐயாயிரத்தி ஒரு மண்பானைகளில் வர்ணம் பூசப்பட்டு அதில் கிருஷ்ணரின் உருவங்கள், சங்கு சக்கரம், ராமநாமம் உள்ளிட்டவை வண்ண வண்ண ஓவியங்களாக வரைந்து தயார் செய்யப்பட்டது. இதையொட்டி இன்று காலையில் நடை திறக்கப்பட்டதும் பசுக்களுக்கு கோபூஜை நடைபெற்றது. பின்னர் கோசாலையில் உள்ள கோபாலகிருஷ்ணருக்கு மாப்பொடி, மஞ்சள், வாசனை பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் என பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக சந்தான கோபாலகிருஷ்ண யாகம் நடைபெற்றது. கோசாலையில் அபிஷேகம் செய்யப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு ஐம்பத்தாறு வகையான பதார்த்தங்கள் நிவேதனம் செய்யப்பட்டது. நிறைவாக மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மாலையில் சிறப்பு அலங்காரம், தீபாராதனையும் கோசாலை பசுக்களுக்கு பூஜையும் நடைபெறும். வர்ணம் பூசப்பட்ட மண்பானையில் கிருஷ்ணருக்கு பிடித்த இனிப்பு பதார்த்தங்கள் வெண்ணெய், நெய், முறுக்கு, அதிரசம், லட்டு, அல்வா, சீடை உள்ளிட்ட அனைத்து வகையான பண்டங்களும் வைக்கப்பட்டு சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்படுகின்றது.
மங்களாய பரஸ்மை நமः, ஈசானாய நமः, பிராணாய நமः, பிராணாய நமः, ஜேஷ்டாய நமः, சேஷ்டாய நமः, பிரஜாபதயே நமः, ஹிரண்யகர்பாய வேதாய நமः, விக்ரமாய நமः, கிரமாய நமः, அனுத்தமாய நமः, துர்தர்ஷாய நமः, துராதர்ஷாய நமः, கிருதஜ்ஞாய நமः, ஹிருதயே நமः, ஆப்ய நமः, பிரஜாபதயே நமः, அர்த்தே நமः, சம்வத்சராய நமः, வியாதாய நமः, ரவித்யாய நமः, சர்வதர்ஷனாய நமः, மதாய நமः, சர்வேஸ்வராய நமः, சித்தாய நமः, சித்தை நமः, சத்யாய நமः, சமாப்தே நமः, சங்கீதாய நமः, சமாய நமः, அமோகாய.